அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை திருப்பி கொடுக்கணும். யார் யாருக்கெல்லாம் இந்த நோய் வந்திருக்குதோ அல்லாஹ் சுகத்தை கொடுக்கணும், ஹிதாயத்தை கொடுக்கணும்னு நாங்க முஸ்லீம்கள் அல்லாஹ் அடுத்த DUA கேட்போம். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. அல்லாஹ் ஒவ்வொரு ஷையின் மீதும் சக்தி உள்ளவன். கதீர், கதீர்னா என்ன? கதீர், காதிர், முக்ததிர், மூணு பேர் இருக்குது அல்லாஹ் அஸ்மாவுல் ஹுஸ்னா. கதீர், காதிர், முக்ததிர். அல்லாஹ் சக்தி உள்ளவன். அல்லாஹ்ட சக்தி, அல்லாஹ்ட பலம் இந்த உலகத்துல யாருமே இல்லை. அடுத்த ஆயத் சூரத்துல் ஹதீதுடைய மூன்றாவது ஆயத், 1000 ஆயத்துகளோட சிறந்த ஆயத். ஹுவல் அவ்வலு வல் ஆகிரு வல் லாஹிரு வல் பாத்தின் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹ் சொல்றான், நான் தான் முதன்மையானவன். ஹுவல் அவ்வல், அல்லாஹ்வுக்கு முந்தி உலகத்தில் யாருமே இல்லை. யாரும் இருந்தாங்களா உலகத்தில்? அல்லாஹ் தான் முதன்மையானவன். அல்லாஹ் முதல் முதலா படைச்சது அல்லாஹ்ட அர்ஷ். எதை படைச்சான் அல்லாஹ்? வகான அர்ஷுஹு அலல் மா, தண்ணில வச்சான் அல்லாஹ் அர்ஷ. ரெண்டாவது அல்லாஹ் படைத்தது கலம். அல்லாஹ் பேனையை படைத்தான். பேனையை படைத்து சொன்னான், உக்துப், எழுது. பேன் எழுத ஆரம்பித்தது. உலக முடிவு வரை நடக்கக்கூடிய அனைத்தையும் எழுதியது. மூன்றாவது படைப்பு தான் அல்லாஹுடைய குர்சி, ஆயத்துல் குர்சி. வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்ض வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அடுத்த படைப்பு தான் லௌஹுல் மஹ்ஃபூத். லௌஹுல், அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் வானம் பூமி எல்லாம் படைச்சி உலகத்தில் ஜின்கள் எல்லாம் வாழ வச்சதுக்கு பிறகுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் படைத்தான். உலகத்துடைய முதன்மையானவன் அல்லாஹ். ஹுவல் அவ்வல். அடுத்தது வல் ஆஹிர், கடைசியானவன் யார்? இந்த உலகத்தை அல்லாஹ் அழிப்பான். நாங்க நம்பியது சகோதரர்களே, உலகத்தில கடைசில எதுவுமே இருக்காது, முழுதையும் அல்லாஹ் அழிச்சிருவா. முதலாவது சூர், ரெண்டாவது சூருக்கு இடையில் 40 ஆண்டுகள். அல்லாஹ் சூரத்து நாசிஆத்ல தெளிவுபடுத்துறான்.
ராஜிஃபா தத்பஉஹா ராதிஃபா. ராஜிஃபா, முதல் சூர் ஊதியதோடு எல்லாமே அழிஞ்சிரும். எல்லாம் உலகத்தில் எதுவும் இருக்காது, எந்த நாடும் இருக்காது, எந்த உயிரும் இருக்காது. குல்லு ஷைஇன் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹா. அல்லாஹ்வை தவிர உள்ள மற்ற எல்லாத்தையும் அல்லாஹ் அழிப்பார். وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. அல்லாஹ்வை தவிர வேற யாரும் மீதமாக இருக்கேல. அவ ஆக கடைசியானவன் யார்? அல்லாஹ். ஹுவல் அவ்வல் வல் ஆஹிர் வல்லாஹிர் வல்லாஹிர், அவன்தான் வெளிரங்கமானவன். வல் பாத்தின், அவன்தான் உள்ரங்கமானவன். அல்லாஹ்வை பத்தி சிந்திக்க போகாத அதிகமா. அல்லாஹ் எங்க இருக்கார், எப்படி இருக்கார், என்ன செய்கிறார், இதெல்லாம் சிந்திக்காத. உலகத்தில் உள்ள படைப்புகளை பார்த்து அல்லாஹ் விளங்கிக் கொள்ள, அவ்வளவுதான். கூடுதலா அல்லாஹ்வை பத்தி சிந்திப்பாயாக இருந்தா உனக்கு விளங்காது, உனக்கு விளங்காது. எப்படி விளங்குறது அல்லாஹ்? அல்லாஹ் மஹ்லூக் இல்லையே. இந்த மூளை மஹ்லூக், இந்த மூளை என்ன? மஹ்லூக்கால மஹ்லூக்க சிந்திக்கலாம், மஹ்லூக்கால ஹாலிக்க சிந்திக்க இயலுமா? இன்னைக்கு அவ்வளோ பேர் கேள்வி, அல்லாஹ் எங்க இருக்கார், அல்லாஹ் எப்படி இருக்கிறார், அல்லாஹ் எங்கேயாவது குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், இதை நீ ஆராய்ச்சி செய். அல்லாஹ் எங்க இருக்காண்டு ஆராய்ச்சி பண்ணு, எப்படி இருக்காண்டு ஆராய்ச்சி பண்ணு, இப்ப என்ன செய்யறாண்டு ஆராய்ச்சி பண்ணு, இப்ப என்னத்தை செஞ்சிட்டு இருக்கான் அல்லாஹ், இது அல்லாஹ் சொல்ல இல்லையே. அல்லாஹ்ட வல்லமைகளை பார்த்து அல்லாஹுவ விளங்கு. லா தஃபக்கரு ஃபில்லா. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அல்லாஹ்வை பத்தி சிந்திக்காத, தஃபக்கரு ஃபி ஹல்கில்லா, அல்லாஹ்ட படைப்பை பத்தி சிந்தி. இந்த வானம், இந்த பூமி, இந்த மலைகள், இந்த மரங்கள், இதை வச்சு அல்லாஹ்வை விளங்கணுமே தவிர அல்லாஹ் தங்கமா, அல்லாஹ் வெள்ளியா, அல்லாஹ் பித்தளையா, அல்லாஹ் இரும்பா, அல்லாஹ் கல்லா, அல்லாஹ் எப்படி இருப்பான், அல்லாஹ்க்கு உருவம் இருக்குதா, அல்லாஹ்க்கு கண் இருக்குதா, அல்லாஹ்க்கு மூக்கு இருக்குதா, அல்லாஹ்க்கு வாய் இருக்குதா, இது உனக்கு யார் சொல்லி தந்த கேள்வி? இதெல்லாம் இது நீ தேவையில்லாம சிந்திக்க தொடங்கியது.
அல்லாஹ் சொல்ல இல்லையே. ஒரு மன்னனிடம் ஒரு மன்னர் ஒரு ஆலிம கூப்பிட்டு கேட்டாராம், இப்ப அல்லாஹ் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? எப்படி கேள்வி. அந்த ஆலிம் என்ன செஞ்சாராம், சிம்மாசனத்தில் இருந்த மன்னரை கொஞ்சம் கீழே இறங்க சொன்னாராம். கீழே இறங்க சொல்லிட்டு இவர் போய் சிம்மாசனத்துல உட்கார்ந்தாராம். சொன்னாராம், அல்லாஹ் இப்ப செஞ்ச என்ன தெரியுமா? ஒன்னு சிம்மாசனத்திலிருந்து இறக்கி என்ன சிம்மாசனத்துல உட்கார வைத்தார். அப்படிதான் உனக்கு விளங்கப்படுத்தும். அடுத்து கேட்டானாம், அல்லாஹ் இப்ப எங்க பார்த்துட்டு இருக்கிறார்? அல்லாஹ் இப்ப மழுதுரியொண்ட கொளுத்திட்டு கேட்டாராம், இந்த வெளிச்சம் எந்த பக்கம் இருக்குது? இந்த மெழுகுதிரியுடைய வெளிச்சம் எந்த பக்கம் இருக்குது? எந்த பக்கம் இருக்குது? வலது பக்கமா இடது பக்கமா? எல்லா பக்கமும் அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறார். அல்லாஹ்வை காட்டுவாப்போம். அடுத்த கேள்வி, இப்ப அல்லாஹ்வை காட்டுன்னு எப்படிப்பா காட்டுறது? காத்த காட்டேலுமா? காத்த காட்டேலுமா? கேட்டாராம், அரசரே மூளரிக்கா உங்களுக்கு? மூளை இருக்கி, மூளரிக்க போய்தான் நானும் அரசனா இருக்கிறேன். மூளையை காட்டுங்களேன் பாப்போம். மூளையை காட்டுங்களேன். மூளரிக்கு சரி காட்டுங்களேன். மூளையை காட்ட இயலாதே, உடைச்சு தான் காட்டணும் தலையை. அல்லாஹ் இருக்கிறார். அல்லாஹ் நம்புறது தான் தேவையே தவிர அல்லாஹ் எவிடத்திருக்கான் என்ன செய்கிறான் என்கிறது கேள்வி அல்ல. அல்லாஹ் சொல்றான், நான் தான் லாஹிர், நான் தான் பாத்தின். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹ் சொல்றான், அனைத்து அறிவும் என்னிடம் இருக்கு, நான் முழுதையும் அறிந்தவர். என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ, இந்த ஆயத்தை வச்சு தான் ஒரு DUA ஒன்று ஓதுவாங்க. முஸ்லீம்ல வரக்கூடிய DUA. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அந்த DUA வை அறிவிக்கிறாங்க. சொல்லுங்க, அல்லாஹும்ம அன்தல் அவ்வல் ஃபலைஸ கப்லக ஷை ஃபலைஸ கப்லக ஷை வ அன்தல் ஆஹிர் ஃபலைஸ பஅதக ஷை வ அன்தல் லாஹிர் ஃபலைஸ ஃபௌகக ஷை வ அன்தல் பாத்தின் ஃபலைஸ தூனக ஷை.
இக்தி அன்னத்தைன் வஅக்னினா மினல் ஃபக்ர். ரெண்டு பிரயோஜனம், ஒன்று கடன், ரெண்டாவது ஏழ்மை. ரெண்டை விட்டும் தூரமாக்குற DUA தானே. அல்லாஹும்ம அன்தல் அவ்வல், யா அல்லாஹ் நீதான் முதன்மையானவன். ஃபலைஸ கபலக ஷை, உனக்கு முன்னால் எதுவுமே இல்லையா அல்லாஹ். வ அன்தல் ஆஹிர், நீதான் கடைசியானவன். ஃபலைஸ பஅதக ஷை, உனக்கு பிறகு எதுவுமே கிடையாது யா அல்லாஹ். வ அன்தல் லாஹிர், நீதான் வெளிரங்கமானவன். ஃபலைஸ ஃபௌகக ஷை, உனக்கு மேலால் எதுவுமே கிடையாது யா அல்லாஹ். வ அன்தல் பாத்தின், நீதான் உள்ரங்கமானவன். ஃபலைஸ தூனக ஷை, உன்னை தவிர வேறொன்றும் இல்லையா அல்லாஹ். இக்தி அன்னத்தைன், என்னுடைய கடன்களை நிறைவேற்றுவாயாக. வ அக்னினா மினல் ஃபக்ர், ஏழ்மையை விட்டும் என்னை தூரமாக்குவாயாக. முக்கியமான DUA, முஸ்லிம் ஷரீஃப்ல வரக்கூடிய DUA. அல்லாஹ் தன்னை பத்தி தெளிவுபடுத்துறார். சகோதரர்களே, சூரத்துல் ஹதீதுடைய 4வது ஆயத் முக்கியமான ஆயத். அல்லாஹ் தன்னை பத்தியே பேசுறான். ஹுவல்லதீ ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த. திரும்ப அல்லாஹ், நான் சொன்னேன் 4 தடவை இதை பத்தி சொல்றார். சமாவாத், அர்த பத்தி, வானம் பூமியை பத்தி 4 தடவை பேசுறார். மூணாவது தடவையில அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? ஹுவல்லதீ ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த, வானங்களை பூமியை படைத்தவர். வானத்தை படைச்சே யாரு? அல்லாஹ். பூமியை படைச்சே யாரு? வானத்துடைய ஆட்சி யாரிடம்? அல்லாஹ். பூமியுடைய ஆட்சி யாரிடம்? வானம் பூமி யார தஸ்பீஹ் செய்து? அல்லாஹ். மூணும் அல்லாஹ்க்கு தான் சொந்தம். அல்லாஹ் சொல்றான், ஃபீ சித்ததி ஐயாம். எத்தனை நாளைக்கு படைச்சானாம்? 6 நாளைக்குள்ள. எத்தனை நாளைக்குள்ள படைச்சான்? எனத்துக்கு அல்லாஹ் 6 நாள் போச்சு. அல்லாஹ் தானே குன்னண்டா வந்துருமே, குன் ஃபயகூன். அல்லாஹ் திட்டமிடுறத படிச்சு தாரார். திட்டமிட்டு செஞ்சான் ஒன்றொண்டையும் அல்லாஹ். வேற எங்கேயாவது யாருடைய புத்தகத்தில் அந்த வரலாறு இருக்குதா? 6 நாள்ல இந்த பூமியை வானத்தை படைச்சேன் என்று யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? ஆராய்ச்சி பண்ணுங்க, வாங்க படிங்க, குர்ஆனை படிங்க. முழு உலக மக்களையும் கூப்பிடுறோம் தானே நாங்க. முஸ்லீம் மட்டுமல்ல, முழு காஃபிரும் வாங்க பாருங்க குர்ஆன், வாங்க தஃப்சீருக்கு வாங்க, இருங்க. எங்களை பத்தி பொய் எல்லாம் பரப்பவான வெல்லாது உங்களோட பொய்.
நாங்க தப்சீர்ல தீவிரவாதம் பயங்கரவாதம் பேசுறண்டு உங்களோட குரூப்பை வளர்க்கறதுக்கு பேச போவானா? நாங்க கிட்டத்தட்ட 112வது வகுப்பு ஒன்றொண்டா எடுத்து படி, ஒவ்வொரு தப்சீரா கேளுங்க. நாங்க என்ன பேசியிருக்கிறோம், அல்லாஹ்வை பத்தி பேசியிருக்கிறோம். இங்க எங்கேயும் தீவிரவாதம் இங்க பயங்கரவாதம் பேசுற இடமல்ல பள்ளியும் தப்சீரும். இதை பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படித்தாண்டா வாங்க, இந்த ஊருக்கு வாங்க, கொழும்புல இருந்து கொழும்பு டுடேயை கூப்பிடுங்க. யார் யாரெல்லாம் எங்களோட தப்சீரை பத்தி எழுதினீங்களோ வாங்க, இங்க கூப்பிடுறோம். அனைத்து சிஐடியும் வாங்க, வந்து இருங்க, படிங்க, கேளுங்க. நாங்க என்ன பேசுறோம், நாங்க எதை விளங்கப்படுத்துறோம். பொய்ய பரப்பாதீங்க, தயவு செஞ்சு பொய் எழுதாதீங்க. எங்களோட உள்ள கோபத்துக்கு தப்சீர் காரணமாக இருக்கக்கூடாது. அதனால முழு பேருக்கும் நாங்க சொல்லி வைக்க விரும்புறோம் என்ன, நாங்க பேசினது எல்லாமே இருக்குது அப்படியே. எந்தெந்த நேரத்தில் என்ன பேசியிருக்கிறோம் அவ்வளவுமே ரெக்கார்ட்ல இருக்குது. உங்களுக்கு வேணுமெண்டா தப்சீருக்கு வாங்க, குர்ஆன் முடியும் வரைக்கும் நீங்க படிக்கலாம், அல்லாஹ்வை விளங்கலாம். அல்லாஹ் அழைக்கிறான், அல்லாஹ்ட தூதை நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். அதை நீங்க விளங்கணுமெண்டா நிந்த ஊருக்கு வாங்க, தேடி வாங்க, கண்டுபிடிச்ச மாதிரி இங்க வந்து உட்கார்ந்திருந்து என்ன பேசுறாங்க, என்ன கதைக்கிறாங்க, இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை விளங்கிட்டு போகும். அல்லாஹ் சொல்றான், 6 நாட்களில் நான் படைத்தேன். எத்தனை நாள்ல படைத்தேன்? خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش. 6 நாளையில் படைத்து அல்லாஹ் அர்ஷின் மீதும் ஆட்சியை அமைத்தார். அர்ஷின் மீது என்ன செஞ்சான் அல்லாஹ்? ஏற்கனவே அல்லாஹ் அர்ஷ படைச்சிட்டானே. அர்ஷ் ஒரு மஹ்லூக், தண்ணியில படைச்சு வச்சான் அல்லாஹ் அர்ஷ. அர்ஷ் மிக பிரம்மாண்டமானது, அதிலும் அல்லாஹ் தனது ஆட்சியை அமைத்தார். அல்லாஹ் சொல்றான், يَعْلَمُ مَا يَلِجُ فِي الْأَرْضِ وَمَا يَخْرُجُ مِنْهَا. எனக்கு எந்த அளவு அறிவு இருக்குதுண்டா, பூமிக்குள்ள என்ன நுழையுதுன்னு எனக்கு தெரியும். அல்லாஹ் சொல்ற, பூமிக்குள்ள ஸ்ரீலங்காட பூமி இருக்குது. இன்றைக்கு திங்கட்கிழமை காலையில 6 மணிலிருந்து இப்ப 6 மணி வரைக்கும் பூமிக்குள்ள என்ன நுழைஞ்சது, கிழக்கு மாகாணத்தை எத்தனை மையத்தை பூமியுள்ளுக்கு அனுப்பினீங்க, வடக்கில் எத்தனை மையத், கொழும்புல எத்தனை மையத், கண்டில் எத்தனை மையத், பூமிக்குள் நுழைந்த ஒவ்வொன்றும் எனக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றார், யஅலமு மா யலிஜு ஃபில் அர்த். வேன் நுழைஞ்சு பூமிக்குள்ள யார் யார் மரம் நாட்டினீங்க, மாங்காய் மரம் நாட்டினீங்க, நெல்லு விதை, என்னென்னெல்லாம் பூமியுள்ளுக்கு புதைச்சிங்களோ முழு அறிவும் என்னிடம் இருக்குது. வமா யஹ்ருஜு மின்ஹா. அடுத்தது பூமியிலிருந்து வெளியாகிற எல்லாமே எனக்கு தெரியும். பூமியிலிருந்து என்ன வெளியாகுது? பூமியிலிருந்து நெல்லு, விதைகள், மரங்கள், பழங்கள், பாம்பு பூச்சி பூமியை விட்டு வெளியிறங்குது, இதெல்லாம் எனக்கு தெரியும். எந்த இடத்துல என்ன மாணிக்கத்தை எடுத்தீங்க, தங்கம் எடுத்தீங்க, முழுதும் தெரியும் எனக்கு. وَمَا يَنزِلُ مِنَ السَّمَاءِ. வானத்திலிருந்து இறங்குது, மழை இறங்குது, ரஹ்மத்துடைய மலக்குகள், இதெல்லாம் எனக்கு தெரியும். وَمَا يَعْرُجُ فِيهَا. வானத்துக்கு ஏறுது எங்கட DUA க்கள், நாங்க செய்யற DUA வெல்லாம் வானத்துக்கு ஏறுதா இல்லையா? இதெல்லாம் எனக்கு தெரியும் அல்லாஹ் சொல்றார். மலக்குகள் ஏறுறாங்க இறங்குறாங்க. وَمَا يَعْرُجُ فِيهَا. சுருக்கமா ஒரு வார்த்தையில சொல்றான், وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ. நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களோடு அவன் இருக்கிறான். யார் இருக்கான்? அல்லாஹ். நீ எங்கிருந்தாலும் சரி, وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ. நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான். சகோதரர்களே, எவ்வளோ நெருக்கமாக அல்லாஹ் இருக்கிறான், எவ்வளோ நெருக்கமாக அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், இது யதலக்கல் وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. Surah QAF அல்லாஹ் சொல்றான், மனிதர்களே, உங்களை படைச்ச நாங்க தான், உங்களோட உள்ளத்துல ஊசலாடுது. எவ்வளவு பேர் தஃப்சீர்ல இருக்கும், எல்லார உடம்பும் விடத்தான் இருக்கு, கல்பு அல்லாஹ்க்கு தான் தெரியும். இவ்வளோ பேர் தஃப்சீர்ல உட்கார்ந்து இருக்கிறோம், எல்லாரும் தஃப்சீர் கேட்கத்தான் வந்தையா இல்லாட்டி வேற நோக்கத்துக்கு வந்தையான்னு அல்லாஹ்க்கு தான் தெரியும்.
தப்சீர் கேட்கத்தான் வந்தாங்களா, அது வேற நோக்கத்துல வந்தாங்களா? யாருக்கு தெரியும்? وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ. மூணாவது அல்லாஹ் சொல்றான், وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. இந்த நரம்பு இருக்குதே, வரீத், என்ன நரம்பு இருக்கு சொல்றது? பிடரி நரம்பு. இந்த நரம்பை விட நாம் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறோம். பிடரி நரம்பை விட. அப்ப அல்லாஹ்வை பத்தி விளங்கணுமெண்டா குர்ஆனைத்தான் படிக்கும். அல்லாஹ் சொல்றான், وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنتُمْ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ. நீங்க செய்யற அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றார். நீங்க செய்யற எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறார். இது சகோதரர்களே சூரத்துல் ஹதீதுடைய நாலாவது ஆயத். இந்த ரெண்டு ஆயத் இருக்குது, அதோட முடிச்சிருவோம். அல்லாஹ் சொல்றார், லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த். வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹ்க்கு சொந்தம். திரும்ப எத்தனை தடவை வந்துட்டு சமாவாத் வல் அர்த்? நாலாவது தடவை. நாலாவது தடவையும் லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த். வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹ்க்கு சொந்தம். வ இலல்லாஹி துர்ஜஉல் உமூர். எல்லா விடயங்களும் அல்லாஹ்வின் பக்கமே போய் சேருது. அதால தான் நாங்க ஒரு கவலை வந்தாலும் சொல்லுவோம் என்ன, இன்னா லில்லாஹி, நாங்க அல்லாஹ்வுக்குரியவங்க, அல்லாஹ்விடத்துல தான் எல்லாமே போய் சேரும். ஒன்றுமே அல்லாஹ்க்கு தெரியாம நடக்க இயலாது. வ இலல்லாஹி துர்ஜஉல் உமூர். எல்லா விடயங்களும் அல்லாஹ்வின் பக்கமே திரும்புது சகோதரர்களே. அவ்வளோ நம்பணும் அல்லாஹ், அல்லாஹ் அவ்வளோ நம்பணும். கடைசி அல்லாஹ் ஆறாவது ஆயத்தில அல்லாஹ் சொல்றான், யூலிஜுல் லைல ஃபின் நஹார் வயூலிஜுன் நஹார ஃபில் லைல் வஹுவ அலீமும் பிதாத்திஸ் சுதூர். சரி, பகலுக்குள்ள இரவை நுழைவிக்கிறது யார்? வேற யாராலையும் செய்ய இயலுமா சகோதரர்களே? இவ்வளோ பெரிய காரியத்தை யாராலும் செய்ய இயலுமா? என்ன ராவாயிட்டு இந்த ராவை கொண்டு போய் பகலுக்குள்ள நுழைவிக்கிறதுண்டா யார் செய்யறது? அப்ப யோசிக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வை மடத்தனமாக ஏற்றுக்கொள்ள சொல்ல இல்லை. அல்லாஹ் யாரை மடத்தனமா நீ நம்பத்தான் வேணும் இஸ்லாத்தை, நீ அல்லாஹ்வை நம்பத்தி இல்ல. யோசி.
சின்ன பிள்ளைக்கு விளங்குமா இல்லையா? அதெல்லாம் ஜட்ஜ்மாருக்கு விளங்காதா? லோயர்மாருக்கு விளங்காதா? அமைச்சர்களுக்கு விளங்காதா? கொஞ்சம் சிந்திச்ச டாக்டர்ஸ்மாருக்கு விளங்காதா? இந்த இவ்வளோ அல்லாஹ் சொல்றான், யோசி இதெல்லாம், அதுக்கு பிறகு ஏத்துக்கோ. இந்த இரவை யூலிஜுல் லைல ஃபின் நஹார், இரவை பகலுக்குள் நுழைவிக்கிறார். வயூலிஜுன் நஹார ஃபில் லைல், பகலை இரவுக்குள் நுழைவிக்கிறார். இப்ப என்ன நுழைஞ்சிட்டு? ராவ் பகல் ராவுலுக்கு நுழைஞ்சு இருட்டாயிட்டு. யார் செஞ்சது? அல்லாஹ். நான் ஏன் சொல்றேன்டா, வேற யாரும் சொல்லலையே இதெல்லாம் நான் செஞ்சேன்னு சொல்லியிருக்காங்களா? இப்ப முதல் பேப்பர், ஒரு பேப்பர் உதாரணமா வீரகேசரி ஒரு செய்தியை வெளியிட்டுச்சு. வீரகேசரி பேப்பர்ல ஒரு செய்தி வந்துட்டுன்னு வைங்களேன். அப்ப முதல் முதலா வீரகேசரி தான் வெளியிட்டுருச்சு. மற்றவங்க கொப்பி அடிப்பாங்க. வீரகேசரில் வந்த நியூஸ் நவமணி, பழைய தினபதி, தினகரன், முதல் வெளியிட்டது எது? வீரகேசரி. இப்ப நான் கேட்கிறேன், இந்த வானத்தை படைச்சது, பூமியை படைச்சது, ராவ பகல்ல பூத்தினது, பகல ராவுளுக்கு பூத்தினதெல்லாம் முதல் முதலா பேசிய புத்தகம் எது? எது? குர்ஆன். செஞ்சவன் தானே பேசணும், செய்யாதவன் பேச இயலுமா? செஞ்சவன் தானே பேசணும், இத செய்யாதவன் பேச இயலாது. அதனாலதான் சகோதரர்களே, அல்லாஹ்வை நம்புங்க. இவ்வளோ பெரிய மகத்துவமிக்க அல்லாஹ் தன்னை பத்தி விளங்கப்படுத்துறதுக்கு தான் அந்த குர்ஆனை இறக்கினான். அதனாலதான் இந்த குர்ஆனை யாராலும் அழிக்க முடியாது. இந்த குர்ஆனை அழிக்கிறதாக இருந்தா இதற்கு முன்னால் எவ்வளவு பேர் அழிச்சிருக்கணும். முஅஜிஸா இது. கியாமத் வரைக்கும் இந்த குர்ஆன் தான் முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் உண்மை என்பதை உறுதிப்படுத்துற இந்த குர்ஆன் தான். யூலிஜுல் லைல ஃபின் நஹார், பகலுக்குள் இரவை நுழைவிக்கின்றான். வயூலிஜுன் நஹார ஃபில் லைல், இரவைக்குள் பகலை நுழைவிக்கின்றான். வஹுவ அலீமுன் பிதாத்திஸ் சுதூர், அந்த அல்லாஹ் உங்களோட நெஞ்சில் இருக்கிறத அறிந்தவர். உங்களோட நெஞ்சில் என்ன இருக்குதுன்றத அறிந்தவன் என்று சகோதரர்களே, இந்த 6 ஆயத்துகளும் இஸ்முல் அஅதம் என்பதாக ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்கிறாங்க. அதால் இந்த 6 ஆயத்தையும் திரும்ப ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ்.